வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு eighth October post market report பார்த்துடலாம். ஆறு நாள் கண்டினியூ ஃபாலுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து Market வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. அதாவது ஆயிரத்தி நானூறு பாயிண்ட், ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் நியர்பை டவுன் ஆகிட்டு இன்னைக்கு டூ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. இந்த பவுன்ஸ் கண்டினியூவாக இருக்குமா? எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன், twenty four thousand seven hundred ஃபிஃப்டிக்கு கீழே Nifty க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக இன்னும் வீக் ஆகும். அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து twenty five thousand two hundred fifty வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? ஏன்னா twenty four thousand seven hundred fifty கீழே க்ளோஸ் ஆகல yesterday. Yesterday closing twenty four thousand seven hundred ninety five. இன்னைக்கு வந்து twenty five thousand thirty around. ஓகேங்களா? ஸோ இப்போ Market எப்படி இருக்குது? Market வந்து ஒரு ரிலாக்ஸ் ரேலி வந்துருக்குது. எதனால்? அதாவது ஹரியானாவில் வந்து பிஜேபி மறுபடியும் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸு. இதுவும் ஒரு நியூஸு தான். இந்த ஒரு நியூஸு தான் Market ஏறிச்சு அப்படிங்கிறதுக்கு நான் வந்து உடன்படலை. இதுவும் ஒரு ரீசன். ஓகேங்களா? இப்போ எக்ஸிட் போல்லாம் வந்து எக்ஸிட் போல் என்ன வருதோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பண்ண மாட்டிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ post market report Wednesday Nifty bank Nifty யோட support and resistance. நாளைக்கு வந்து நமக்கு ஆர்பிஐயோடைய பாலிசி இருக்குது மார்னிங் டென் ஓ கிளாக். எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம Market டை பார்க்குறது முன்னாடி யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டில் நல்ல ஒரு selling pressure, like Dow, Nasdaq and S and P five hundred each one percent nearby down ஆயிருக்குது. ஓகேங்களா? அங்கே என்ன எதனால் Market டவுன் ஆச்சு அப்படின்னா சம் ஒரி, அதாவது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வந்து கண்டினியூவாக போர் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரேட் கட் பண்ணுறதுல ஏதோ சேஞ்சஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால Market இறங்கிருக்குது அப்படின்ட்டு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? அதையே ஃபாலோ பண்ணி இன்னைக்கு மார் மார்னிங் ஏசியன் Market எல்லாமே வந்து நல்லா வந்து ஒரு டவுனில் இருந்துச்சு. Japanese Nikkei almost one point five percent டவுனில் இருந்துச்சு. பட் ஒன் பர்சன்ட் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. But Hang Seng index nearly ten percent down ஆயிருக்குது. எதனால் வந்து டென் பர்சன்ட் இன்னைக்கு வந்து டவுன் ஆயிருக்குது அப்படின்னா, அங்கே வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து இன்னமும் எங்களுக்கு வேணும். ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணினது ஒரு என்ன சொல்றது, இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து Market டுக்கு தேவையான ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போ சொல்லியிருக்கிறாங்க? முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் Market ஏறினதுக்கு அப்புறம் பத்து பர்சன்ட் டவுன் ஆகிட்டு இப்போ வந்து எங்கள் ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து எங்களுக்கு வந்து இது வந்து ஒர்த்தா இல்லை, இன்னமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன். அதனால தான் வந்து Hang Seng index more than ten percent sorry nine percent down ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் சிக்ஸ் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது.
நீங்கள் மார்னிங் கிஃப்ட் Nifty டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் இந்த போல் ரிசல்ட் வர வர என்னாச்சு அப்படின்னா பாசிட்டிவ்க்கே வந்துச்சு. அதாவது பிஜேபி வந்து ஸ்லைட்லி வந்து லீடிங்கில் இருக்கும்போது ஓகே Market வந்து பாசிட்டிவ்க்கு வந்துச்சு. பட் Market வந்து ஓப்பன் ஆனது பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. பட் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதாவது twenty four thousand eight hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு twenty four thousand seven hundred fifty, but yesterday low வந்து பிரேக் பண்ண கிடையாது, அங்கேருந்துட்டு பவுன்ஸ் ஆகுது. பட் Nifty யில் வந்து every fifteen minutes or thirty minutes once hundred points movement வருது. Twenty four thousand seven hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand nine hundred, again eight hundred, again twenty five thousand nine hundred, twenty five thousand. So hundred points ஈஸியாக வந்து இன்னைக்கு வந்து Nifty யில் மூவ்மெண்ட்டு. பட் பேங்க் Nifty வந்து ஸ்ட்ராங்காக சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு fifty one thousand two hundred. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து Sensex five hundred eighty four points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point seven percent eighty one thousand six hundred thirty ஃபோரில் செட்டில் ஆயிருக்குது. Nifty two hundred thirty nine points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து broader indices mid cap and small cap one point five percent to two point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து மெட்டல் இண்டெக்ஸ் மட்டும் தான் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா சைனாவில் வந்து அந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து ரீசனபிளாக இல்லை அப்படிங்கிறனால அங்கேருந்து மெட்டல்ஸ் இண்டெக்ஸ் டவுன் ஆயிருக்குது. அதனுடைய ரீசன் தான் இன்றைக்கி வந்து metal index nearly one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரா மகேந்திரா இன்னைக்கு வந்து த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. சிஎல்எஸ்ஏ வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. ஹுண்டாயோடைய ஐபிஓ நெக்ஸ்ட் வீக் வருது. இவங்களுடைய ப்ரைஸ் பேண்ட் வந்து one thousand eight hundred sixty five ருபீஸ்லேருந்து one thousand nine hundred sixty ருபீஸாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதா வந்து ரிப்போர்ட் வந்துருக்குது. பட் இது வந்து கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. ஓகேங்களா? பட் கிரே Market டில் இது ரேட் வந்து ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்த்தேன். பட் எப்படி டிமாண்ட் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து கிரே Market ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். SEBI வந்து என்எஸ்டிஎலுக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து சிடிஎஸ்எல் இருக்குது. இப்போ வந்து என்எஸ்டிஎல் ஐபிஓ வரப்போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து சைனாவுடைய எக்கனாமிக் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இன்னமும் வந்து டவுன் ஆகும் அப்படின்ட்டு வேர்ல்டு பேங்க் வந்து நீங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. பேடிஎம் நீங்கள் வந்து almost thirteen to fourteen percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து லாஸ்ட் எயிட் மந்த்தில் இல்லாத ஒரு rally. Dollar index one hundred டூவில் செட்டில் ஆயிருக்குது. Brent crude eighty dollar per barrel வந்துருக்குது. U S ten year bond yield ஃபோருக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? இதுதான் இருக்கிற முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது வித் பாசிட்டிவ் பயாஸில். எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒரு தான் செக் பண்ணிக்கிறேன். இல்லை செவன்த் அக்டோபர் தான் ஷோ ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னா என்னுடைய வியூ வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty four thousand seven hundred seven hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு strong support, which means yesterday low. இந்த எஸ்டர்டே லோ வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து twenty four thousand two hundred to twenty four thousand வரும். ஓகேங்களா?
Another five hundred points. But இங்கேருந்து, அதாவது எஸ்டர்டே லோலேருந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. இந்த சப்போர்ட் நான் வந்து நான் இன்னைக்கு சொல்ல கிடையாது, நேற்றே நான் சொல்லிட்டேன். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது அப்படிங்கும்போது twenty five thousand first target சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்துருச்சு. Next twenty five thousand two hundred fifty அது வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வெனஸ்டே நமக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய மானிட்டரி பாலிசி இருக்குது. But six point five percent தான் அதே ரேட்டு தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. சிஆர்ஆரும் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்கட்டு இருக்குது. ஸோ அது எக்ஸ்பெக்டேஷன் தான், அது வந்து நமக்கு மார்க்கெட்டில் அவ்வளோ இம்பேக்ட் இருக்காது. But Reserve Bank governor Shaktikanta Das likely eleven thirty or twelve o'clock வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவார். அதில் வந்து அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி கொடுக்குறாரு, அதாவது ஜிடிபியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாரா இல்லை ரெடியூஸ் பண்ணுறாரா, Inflation டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாரா ரெடியூஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான நியூஸ் நான் வந்து சொல்லிக்கிறேன். குளோபல் லெவலில் எல்லா கண்ட்ரிலையுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போ வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம இந்தியாவில் இன்னும் ரேட் வந்து கட் பண்ணலை. ஸோ நாளைக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் நாளைக்கு கொடுக்கல அப்படின்னாலும் நெக்ஸ்ட் ஈவெண்ட்டில் கொடுக்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்தியாவோட இன்ஃப்ளேஷனும் வந்து ஆஸ் பர் எக்ஸ்பெக்டேஷனில் தான் வந்துட்டு இருக்குது. அதனால வந்து நாளைக்கு கட் பண்ணல அப்படின்னாலும் ஃபியூச்சரில், அதாவது நெக்ஸ்ட் ஈவெண்ட்டில் கட் பண்ணலாம். ஈவெண்ட்லேயே தான் கட் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. எனி டைம் அவங்க வந்து ரேட் வந்து கட் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஈவெண்ட்டில் ரேட், இதுக்கு முன்னாடி லைக் டூ தௌசண்ட் ஃபோர்டீனா டுவெல் I think அந்த டைமில் வந்து ஈவெண்ட்டில் கட் பண்ண கிடையாது. காலையில் Market ஓப்பன் ஆகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு ஃபிளாஷ் நியூஸ் கொடுத்தாங்க, ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அன்னைக்கு வந்து Market வந்து பிக் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஸோ இந்த ஈவெண்ட்லேயே தான் கட் பண்ணுவாங்கங்கிறது நம்ம வந்து எந்த ஒரு இதுவும் வந்து ரெகுலேஷன்லாம் கிடையாது. ஓகே, இப்போ Nifty resistance twenty five thousand two hundred fifty வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand eight hundred then seven hundred seven ஹண்ட்ரட்கெல்லாம் close ஆச்சு அப்படின்னா நல்ல Market வந்து செல்லிங் ப்ரெஷரில் இருக்கும், நல்லா வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ ஒரு ரிலாக்ஸ் ரேலி கொடுத்துருக்குறாங்க, இங்கேருந்து கண்டினியூவாக ஏறுமா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கால் ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்பாட்டு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. At the same time twenty five thousand put ஆப்ஷன்லேயும் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. புட்டு சைடு எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
பேங்க் Nifty பொறுத்தவரையும் twen fifty one thousand call and புட்டில் equal OpeniNterest இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்பாட் க்ளோஸ் ஆகுது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து செட்டில் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து லைவ் Market டில் இது வந்து பார்க்கணும் எப்படி வந்து OpeniNterest increase ஆகுது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபின் Nifty யோட OpeniNterest வந்து call side and put side இது மோஸ்ட்லி டுவெல் ஓ கிளாக் அரௌண்டே வந்து ரெண்டு ரெண்டு பக்கமாக வந்து OpeniNterest ஹெவியாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ Market வந்து ஒரு ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபின் Nifty வந்து க்ளோஸ் ஆச்சு. பட் நாளைக்கு வந்து பேங்க் Nifty எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில். இந்த ஃபைவ் மினிட்ஸ் can candle என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இருக்கிற resistance fifty one thousand two hundred. Fifty one thousand two ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா like fifty one thousand three hundred fifty, then fifty one thousand five hundred. ஓகேங்களா? ஸோ இது வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand three hundred fifty, then fifty one thousand five hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஆஃப்டர் டென் ஓ கிளாக் மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்த level fifty thousand nine hundred. Fifty thousand nine hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty thousand seven hundred, then fifty thousand five hundred. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எதுக்காக நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னா வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறனால ரொம்பவும் க்ளோஸாக கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது like twenty five thousand one hundred, then twenty five thousand one hundred sixty, இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? Twenty five thousand one hundred fifty and சிக்ஸ்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட்டை எதிர்பார்க்கலாம். லைக் பொசிஷனலாக twenty five thousand five hundred வரையுமே கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், ஷார்ப்பாக செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இதனுடைய கேப் வந்து ஃபில் பண்ணோம் அப்படின்னா twenty five thousand five hundred வரையுமே போகும். Once if breaks and holds above twenty five thousand one hundred fifty to one hundred seventy five level. ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred, then twenty four thousand eight hundred eighty. ஓகேங்களா? ஸோ மேஜராக வந்து twenty four thousand seven hundred to seven hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.